Welcome to Thamarai Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டு ஆரோக்கியமான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பிரண்டை துவையல், இன்னொன்று வந்து முடக்கத்தான் கீரை Dosai. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல முடக்கத்தான் கீரை Dosai வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு கைப்பிடி அளவு சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற முடக்கத்தான் இலைகள் வந்து சேர்த்துக்கலாம். அதோட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. கூடவே பத்து சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது மணமாக இருக்கும், அதுக்காக கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மாவுளையும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துடலாம். இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. இப்போ இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன், அதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். இட்லி மாவு கெட்டியாக இருக்கிறதுனால மிக்சி ஜாரில் கழுவுன தண்ணியை வந்து இதோட சேர்த்துருக்குறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு Dosai மாவு பதத்துக்கு ஆனதுக்கப்புறமா சூடான தோசைக்கல்லில் ஊற்றி எடுத்துடலாம். இப்போ இட்லி மாவுக்கு பதிலாக நம்ம எப்போவுமே இட்லி அரைக்கிறது இல்லைங்களா, அது கூட நம்ம இலையை சேர்த்து அரைச்சி கூட நம்ம செய்யலாம். இது வந்து நான் அரைச்சி வச்சுருக்கிற மாவில் இலையை மட்டும் தனியாக அரைச்சி சேர்த்துருக்குறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் அரிசி ஊற வைக்கும் போதே இலையும் சேர்த்து அரைச்சி Dosai ஊற்றிக்கலாம். இப்போ தோசைக்கல் வந்து சூடாயிடுச்சுங்க. நம்ம வந்து தோசைக்கல்லில் தோசையை ஊற்றி எடுத்துடலாம். நல்ல மொறுமொறுப்பான முடக்கத்தான் கீரை Dosai வந்து ரெடி. பார்க்குறக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். அதே டைமில் நம்ம சின்ன வெங்காயம்லாம் சேர்த்துருக்கும் போது நல்ல மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களே இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்தது வந்து பிரண்டை துவையல் அரைக்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பிரண்டை வந்து சுத்தம் பண்ணி எடுத்துருக்குறேங்க. இப்போ இந்த முத்தி இருக்கிற பிரண்டையில் இருக்கிற நாரை மட்டும் உரித்து எடுத்துடலாம். கொழுந்தாக இருக்கிற பிரண்டையை வந்து நம்ம அப்படியே கூட போட்டுக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு பிரண்டைக்கு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஒரு கப் பிரண்டையை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் சேர்த்துடலாங்க. அது கூட மூணு பல் பூண்டு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வந்து பூண்டு இன்னும் ரெண்டு பல் அதிகமாக சேர்த்துனாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் வந்து உரித்து வச்சுருக்கிறேங்க, அதையும் வந்து இதோடு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தி இதை நல்லா வதக்கிக்கலாங்க. எண்ணெய் சேர்த்தும் போது நல்லெண்ணெய் சேர்த்துனோம்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து வதக்கி விட்டுறலாம். இதுக்கு வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கலாம். இந்த பிரண்டை வந்து எலும்புக்கு பலம் தரும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து பசியை தூண்டும் அப்படிங்கிறாங்க. அதனால் வாரத்தில் ஒரு தடவை பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. இப்போ இந்த சின்ன வெங்காயம் பாதி வதங்கிடுச்சு. இதோட ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மல்லி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் வந்து எல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறமா தேவைக்கேற்ற அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் புளியும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுறலாங்க.
அதை ஆறிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த துவையலுக்கு வேணுங்கிற மிளகாவை வந்து வறுத்து எடுத்துடலாம். நான் வந்து வெங்காயத்தோட மிளகாய் சேர்த்து வறுக்கலை. நீங்கள் விருப்பப்பட்டால் வெங்காயம் சேர்த்தும் போதே காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு வரமிளகாய் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ நான் அதே கடாயை ஸ்டவ்வில் வச்சு நாலு வரமிளகாய் சேர்த்து வறுத்துருக்கேங்க. வறுத்த மிளகாயும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ அரைச்ச துவையலை நம்ம அப்படியே கூட யூஸ் பண்ணலாங்க. நான் வந்து மறுபடியும் தாளிச்சிட்டு யூஸ் பண்ணிக்கிறேன். அப்போனா நமக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அதே கடாயை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இந்த பிரண்டை துவையல் வந்து நம்ம இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு, வெரைட்டி ரைஸ் தயிர் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துட்டு மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியும் வந்து இதோட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஃபுல்லாக ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ மிக்சி ஜார் கழுவுன தண்ணியும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க விட்டுடலாங்க. பாருங்கள், எண்ணெய் தனியாக வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.